இப்போ தண்ணி குடிக்கிறோம் வந்து அது என்னது ஆரோ வாட்ரு, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், அதுதான் குடிக்கிறோம் குடிக்கணும் அப்படின்ட்டு இப்போ மக்கள். அது தவிர கிணத்து தண்ணியெலாம் குடிக்கிறது இல்லை. ஆனால் 20 வருஷத்துக்கு 10, 15, 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் எல்லோரும் கிணத்து தண்ணி தான் குடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து குடிக்கிறது இல்லை. தண்ணியோட சுவையே கெட்டு போச்சு. தண்ணி டேஸ்ட்டாக இல்லை அப்படிங்கிற ஒரு காரணமாக இருந்தாலும் அந்த தேடுதலே இல்லை. எங்கே நல்ல தண்ணி கிடைக்கும்னு அப்போ தேடுவாங்க. அந்த தண்ணியை குடி தண்ணின்னு தனியாக வச்சுருப்பாங்க. குடிக்கிறதுக்கு ஏற்ற தண்ணீர் குடி தண்ணீர். சுவையில்லாத தண்ணியை குடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. குடி தண்ணீர் என்பது குடிக்கிற மாதிரி ஏற்ற அந்த அதுக்குன்னு ஒரு சுவை இருக்குது தான். அப்படி தான் அந்த தண்ணியை தான் நம்ம குடிக்கணும். சுவை இல்லாத தண்ணியை நம்ம குடிக்கக்கூடாது தான். ஆனால் இன்றைக்கி எங்கேயுமே சுவையான தண்ணீர் கிடைக்கிறதே இல்லை. அதனால தான் இப்போ செயற்கையான குடிநீரை உருவாக்க ஆரம்பிச்சோம். ஏன் வந்து குடிநீர் கிடைக்காம போச்சு அப்படின்னா, குடிநீருங்கிறது ஒரு பெட்ரோல் மாதிரி, அதாவது டீசல் பெட்ரோலியம் மாதிரி. அது வந்து இருக்கிற வரைக்கும் தான் இருக்கும். ஏன்னா அது ஒரு குடிநீர் வந்து குடிநீராக மாறுவதற்கு இப்போ வந்து மழை பெஞ்சு கீழே போனால் கீழே இருந்து எடுக்கிற பூமிக்கு அடியிலேருந்து எடுக்கிற தண்ணியெல்லாம் குடிநீராக வந்துருமா? வராது. ஒரு குடிநீர் என்பது அது குடிநீராக மாறுவதற்கு ரொம்ப காலம் தேவை. ஒரு 20-30 வருஷமாவது அந்த தண்ணி பூமியில் இருக்கணும். அப்போ தான் அது குடிநீராக மாறும். இப்போ வந்து குடிநீராக மாறும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதோட இப்போ வந்து பெட்ரோலியம் எப்படி கிடைக்குது? அது ஆயிரக்கணக்கான வருஷங்களாக நிலத்துக்கு அடியில் இந்த மரங்கள் எல்லாம் உள்ள புதையுண்டு நிலக்கரியாக மாறி அப்படி தானே அது வந்து பெட்ரோலியமாக மாறுறதுக்கு ஆயிரக்கணக்கான வருஷங்கள் ஆகுது. அப்போ இருக்கிற பெட்ரோல்லாம் நம்ம எடுத்துட்டா அவ்வளோதான், பயன்படுத்திட்டோம். அது மாதிரி தான் குடிநீரும். இருக்கிற குடிநீர் நமக்கு இயற்கையாகவே பூமிக்கு அடியில் இருந்தது. எப்படி இருந்ததுன்னா, ஒரு குடிநீராக மழை நீர் கீழே போய் அது குடிநீராக மாறுவதற்கு, பூமிக்கு அடியில் ரொம்ப தூரம் போய் அது குடிநீராக மாறுவதற்கு கண்டிப்பாக ஒரு 100 வருஷமாக தேவைப்பட்டிருக்கலாம். 100 வருஷமாக இருந்தால் தான் அந்த பூமிக்கு அடியில் அந்த தண்ணி இருந்து அது குடிநீராக அது மாறும். குடிநீருக்கு அந்த குடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி குடிநீராக நன்னீராக அது மாறும். நம்ம என்ன பண்ணிட்டோம், இருக்கிற எல்லா குடிநீரையும் உறிஞ்சிட்டோம். வீட்டுக்கு வீடு போரை போட்டு இங்கே பெட்ரோல்லாம் எப்படி எல்லாத்தையும் உறிஞ்சிட்டா அங்கே பெட்ரோல் கிடைக்காதோ அதே மாதிரி இருக்கிற குடிநீர் எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்துட்டோம். உறிஞ்சி எடுத்து குடித்தா கூட பரவாயில்ல, நம்ம துணி துவைக்கிறதுக்கு குளிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் அந்த குடி தண்ணி தான். குடி தண்ணியை வந்து இருக்கிற பூமிக்கடியில் இருக்கிற அந்த பெட்ரோலியம் மாதிரியான ஒரு பொருள் தான் குடி தண்ணீர். குடி தண்ணீர் மழை நீர் உள்ள பூமிக்கடியில் போய் அது குடிநீராக மாறுவதற்கு ஒரு 50 வருஷம், 60 வருஷம், 100 வருஷம் கூட தேவைப்படலாம். அப்போ வந்தால் அப்படி பக்குவப்படுத்தப்பட்ட ஒரு தண்ணீர் தான் குடிநீராக மாறுகிறது. குடிப்பதற்கு ஏற்ற ஒரு தண்ணீராக அது மாறுகிறது. நம்ம என்ன பண்ணிட்டோம், போரை போட்டு போரை போட்டு பம்பு செட்டு போருன்னு சொல்லி வீட்டுக்கு வீடு மோட்டார்லாம் வச்சு உறிஞ்சி தள்ளிட்டோம். இப்போ எங்கேயுமே மனுஷங்க வாழ்கிற இடத்துல குடி தண்ணீரே இல்லை.
எங்கேயுமே குடி தண்ணீர் இல்லை, எல்லாத்தையும் யூஸ் பண்ணிட்டோம், எடுத்துட்டோம், இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டோம். அப்போ தான் வந்து என்ன பண்ணுறோம், குடி தண்ணீர் நம்ம செயற்கையாக உற்பத்தி பண்ணுறோம். கெமிக்கலை கலந்து அந்த டேஸ்ட்டை கொடுத்து இதுதான் குடி தண்ணீர் அப்படின்னு சொல்லி உங்களை ஏமாத்துறாங்க. ஆமாம், இதுதான் குடி தண்ணீர், நாங்கள் ஏமாந்துட்டோம், பரவாயில்ல, நாங்கள் நம்பிட்டோம். நீ அவங்க ஏமாத்துறாங்க. ஒரு கெமிக்கலை கலந்து சோடியம் கார்பனேட்னு ஒரு கெமிக்கலை கலந்து அதை கலக்கி நம்மக்கிட்ட வந்து தண்ணி கேன் மூலமாகவோ ஆரோ வாட்டர் மூலமாகவோ வீட்டில் கொடுக்குறாங்க. உடனே ஆமாம் இதுதான் குடி தண்ணீர்னு சொல்லிட்டு நம்ம நம்பிடுறோம். நம்பி நம்பி நம்ம அதை குடிச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால் எலும்பெல்லாம் உடஞ்சி போகுது. அப்போது இயற்கை வளம் குடிதண்ணீர் என்பது எப்படி பெட்ரோல் நிலக்கரி போல், இப்போ நிலக்கரி வந்து பூமிக்கு அடியில் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்களா, அது இன்னொரு 300 வருஷத்துக்கு வருமா? அந்த அளவுக்கு நிலக்கரி பூமிக்கு அடி 300 வருஷத்துக்கு அப்புறம் நிலக்கரி இருக்காதுல்ல. அதே மாதிரி தான் நிலக்கரி எப்படி இயற்கை வளங்க, அதுக்காக நிலக்கரிங்கிறது உற்பத்தி ஆகிட்டே இருக்காது. அது ஏற்கனவே அது பெரிய பூமியில் உள்ள மரங்கள் எல்லாமே பூமிக்கு அடியில் புதஞ்சி அது வந்து கரியாக மாறி அதுதான் நிலக்கரி. அதுக்கு ஒரு காலகட்டம் இருக்குல்ல, ஆயிரக்கணக்கான வருஷங்கள் அது பூமிக்குள்ளே இருந்தது. அது மாதிரி தான் குடி தண்ணீருங்கிறதும் பூமிக்கு அடியில் போய் பூமிக்கு அடியில் அந்த மழை தண்ணீர்லாம் பூமிக்கு அடியில் போய் அதுக்கு ஒரு ப்ராசஸ் நடந்து அதுக்கப்புறம் தான் அது குடி தண்ணீராக மாறி பூமிக்கு அடியில் இருந்தது. அதை தான் நம்ம என்ன பண்ணுறோம், நல்ல கிணற தோண்டி போரை போட்டு உறிஞ்சி எடுத்துட்டோம். உறிஞ்சி உரி உரி உரின்னு உறிஞ்சி ஒன்றுமே இல்லை. இப்போ குடி தண்ணீர் இந்த பூமியிலே கிடையாது. ஆனால் இருக்கும், அந்த காடுகளில் இருக்கும். குடி தண்ணீருங்கிறது காடுகளில் இருக்கும். ஆனால் மனித வாழிடத்தில் இருக்கிற எல்லா குடி தண்ணியும் நம்ம உறிஞ்சிட்டோம், உறிஞ்சி நம்ம குடிச்சிட்டோம். இப்போ செயற்கை குடிநீர் நம்ம குடிச்சிட்ருக்கோம். அதனால் வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, பெரும்பாலான மக்கள் வந்து இப்போ இப்படி இந்த மாதிரி மாறிட்டு வராங்க. இந்த ஆரோ வாட்டர் குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த கிணத்து தண்ணி சுவை இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த கிணத்து தண்ணியே குடிப்போம். அந்த ஆரோ வாட்டருக்கு ஆரோ வாட்டரை விட இது பரவாயில்ல, சுவை இல்லாத தண்ணீர் இந்த கிணத்து தண்ணியாக இருந்தால் கூட பரவாயில்ல, தெருக்குழாயில் வர தண்ணீர் சுவை இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஆரோ வாட்டர்லாம் எங்களுக்கு வேண்டாம்ப்பா, அது வந்து கேனில் அடைத்து விற்கப்படுகிற ஒரு விஷ தண்ணி, அது எலும்பு பலவீனமாகும், நம்ம கிணத்தண்ணியை குடித்தா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அப்படி குடிக்கிறோம். அப்படி குடிக்கவும் சுவையில்லாத தண்ணீரெல்லாம் குடிக்க வேண்டிய நிலைமை இப்போ வந்துருச்சு. ரெண்டு பக்கமும் போக முடியல. இந்த பக்கம் போனால் நிலத்தடி நீரெல்லாம் சுவையெல்லாம் போச்சு. அந்த பக்கம் போனால் செயற்கை சுவையை கலந்து கெமிக்கல் கலந்து செயற்கை சுவையை ஏற்படுத்தி விற்கப்படுகிற ஆரோ வாட்ரு தண்ணி கேன். தண்ணி கேனில் சில ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏகப்பட்ட கெமிக்கலை கலந்துருப்பாங்க போலுக்கு. கலந்து கொடுக்குறாங்க. டக்கு டக்குன்னு எலும்பு உடஞ்சி போயிருதான், மூட்டு வலியெல்லாம் வருதான், எலும்பு பலவீனமாகுது. ஏன்னா டெய்லி 3 லிட்டர் தண்ணி குடிக்கிறோமே, அப்போ அந்த கெமிக்கல் டெய்லி உள்ளே போயிட்டுருக்கு உடம்புக்குள்ளே.
அதனால் 2040க்கு அப்புறம் உங்களுக்கு இந்த பம்பு செட்டு கிடையாது, ஆரோ வாட்டர் கிடையாது, தண்ணி கேன்லாம் கிடையாது. 2040க்கு அப்புறம் நீ இப்போ நான் வடிவமைத்த அந்த உலகத்தை உலகம் முழுக்க உருவாக்குனா அந்த உங்களுக்கு தண்ணி உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே கிடைக்கிற மாதிரி நான் நீர்நிலைகள் இருக்கிற மாதிரி தான் அதை வடிவமைச்சிருக்கேன். உங்கள் வீட்டை ஒவ்வொரு கூட்டு குடும்பத்தையும் சுற்றிலும் 3 பக்கங்களிலும் கிணறுகள் இருக்கும். அது அந்த இப்படி ஒவ்வொரு கூட்டு குடும்பம், ஒரு ஊரில் 300 கூட்டு குடும்பம் இருக்கும். அப்போ 300 கூட்டு குடும்பத்துலேயும் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒவ்வொரு கூட்டு குடும்பத்தை சுற்றிலும் 3 பக்கத்துலேயும் அந்த கிணறுகள் இருக்கும். ஒவ்வொரு கிணறும் 20 அடி அகலம், 100 அடி நீளம் இருக்கும். அந்த பகுதியில் மழை பெய்தால் அந்த அந்த தண்ணீரும் அதில் சேமிக்கப்படும். அதிலிருந்து அவங்க குடி தண்ணீர் எல்லாமே எடுத்துக்கலாம், வீட்டுக்கு தேவையான தண்ணீர். ஏன் 3 கிணறு கொடுக்குறீங்க அப்படின்னா, அங்கே ஏரி கிடையாது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை நான் வடிவமைத்த அந்த உலகில் ஏரி என்பது கிடையாது. ஏரி குளத்துக்கெல்லாம் நாங்கள் அனுமதி கொடுக்கல. ஏன்னா ஏரி குளத்தில் போய் நம்ம தண்ணியெல்லாம் தேக்கி வச்சோன்னா அது எல்லாத்துக்கும் பொதுவாக, அதாவது எல்லாத்துக்கும் அது எல்லாத்துக்கும் பயனாக, சமமாக பயன் தராது. ஏரியிலேருந்து ரொம்ப தூரம் வீடு இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த வீட்டிலேருந்து ஏரிக்கு வந்து தண்ணியை எடுத்துகிட்டு போவாங்க. அதுவே ஏரிக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை விட நம்ம நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒவ்வொரு கூட்டு குடும்பத்துக்கும் 3 நீர்நிலைகள். நீர்நிலைகள்னால் நீள் சதுர கிணறு, 15 அடி அகலம் வச்சுக்கலாம், இல்லை 10 அடி அகலமாக, இல்லை 20 10 அடி அகலம் 100 அடி நீளம் உடைய 3 கிணறுகள். ஒரு கூட்டு குடும்பத்தின் பரப்பளவு ஒரு சதுர கிலோமீட்டர், ஒரு சதுர ஏக்கர். அதை சுற்றி அது முன்பக்கம் வந்து தெருச்சாலைகள் இருக்கும். அதனால் பின்பக்கம் அப்புறம் 2 பக்கங்களிலும் இந்த 10 அடி அகலம் 100 அடி நீளமுடைய கிணறுகள், நீள் சதுர கிணறுகள், குட்டைன்னு கூட சொல்லலாம். அதை நம்ம உருவாக்கி கொடுக்குறோம். அதில் வந்து மழை பெய்கிற தண்ணி எல்லாம் அதில் சேமிக்கப்படும், மழைநீர் சேகரிப்பு அது ஒன்று. நீர்நிலை அப்போது வீட்டுக்கு பக்கத்தில் எல்லா குடும்பத்துக்கும் இந்த மாதிரி 3 கிணறுகள் கொடுக்கப்படுகிறது. கிணறுகள் தான் அங்கே இருக்கிறது. நான் வடிவமைத்த அந்த உலகத்தில் ஏரி, குளம், குட்டை அதெல்லாம் கிடையாது. வெறும் கிணறு தான். கிணறை நம்ம உருவாக்கி அவங்களுக்கு கொடுக்குறோம். அதனால் தண்ணிக்காக யாரும் நெடுந்தொலைவு போக வேண்டிய அவசியம் இல்லை. தண்ணிக்காக கடலை 2 7 மலை தாண்டி போய் குடத்தோடு அலையிற அந்த இது, ஒரு குடம் தண்ணி எடுக்கிறதுக்காக அவ்வளோ தூரம் போயிட்டு வர்றது, அந்த வேலையே அங்கே கிடையாது. பக்கத்துலேயே, வீட்டுக்கு பக்கத்துலேயே 3 கிணறுகள். அதில் வந்து மழை தண்ணீர் எல்லாம், மழை தண்ணி அது கால்வாயோடு இணைக்கணும். கால்வாய் அந்த மழை நீர் பெய்யும்போது அந்த தண்ணியெல்லாம் அதில் போய் சேகரமாகும். சேகரமாகி நிலத்தடி நீர் எப்பவும் ஜெகஜோதியாக இருக்கும். நிலத்தில் உறிஞ்சி அந்த பம்பு செட்டில் எதுவும் இருக்காது. நிலத்தடி நீர் ஒரு காலத்தில் என்னாகும் அப்படின்னா, ஒரு 50 வருஷத்துக்கு அப்புறம் அந்த தண்ணியெல்லாம் நன்னீராக மாறும், குடிப்பதற்கு ஏற்ற தண்ணீராக மாறும். 50 வருஷம் தேவைப்படும். ஏன்னா நம்ம 2040 போகிறோம், அப்போ பம்பு செட்லாம் இருக்காது, யாரும் கிணத்துக்குள்ளே இருந்து பம்பு செட்டு போட்டு உறிஞ்சி எடுக்க முடியாது. அப்போ நிலத்தடி நீர் எல்லாமே வந்து குடிநீராக மாறுவதற்கு ஒரு 50 வருஷம் 100 வருஷம் தேவைப்படும். நம்ம யாரும் பம்பு செட்டு போட்டோ மோட்ரு போட்டோ இறைக்க மாட்டோம். அப்படி இருக்கும்போது நிலத்தடி நீர் நிலத்துக்குள்ளே இருக்கும், அது யாரும் எடுக்க முடியாது. கிணறுகள்லேருந்து தான் நம்ம தண்ணி எடுப்போமே தவிர நிலத்துக்குள்ளே போரை போட்டுலாம் நம்ம, அதுவும் கிணறும் ஒரு நிலத்தடி நீர் தான் இருந்தாலும் தேவைக்கு தான் எடுக்க முடியும். கஷ்டப்பட்டு உடல் உழைப்பை வச்சு தானே நம்ம வந்து தண்ணியை எடுக்க முடியும், கோர முடியும். பம்பு செட்டு இருக்கிறதுனால தான் மணிக்கு வேகப்பட்ட வேகத்தில் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்குது, ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் நம்ம கையை வச்சு இறைச்சா கொஞ்சமாக தான் நம்ம எடுக்க முடியும். கையை வச்சு இறைச்சா நமக்கு எந்த அளவுக்கு எடுப்போமோ அந்த அளவுக்கு சிக்கனமாக தான் பயன்படுத்தும். தேவைக்கு அந்த சிக்கனமாக பயன்படுத்துவோம். எவ்வளோ தான் தண்ணி அந்த கிணத்துக்குள்ளே இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், தேவையான தண்ணியை தான் நம்ம எடுத்து பயன்படுத்துவோம். குளிப்பதற்கு நிறைய தண்ணி வந்தால் கிணத்துல போய் குளிக்கலாம், குதித்து குளிக்கலாம். அந்த ஏற்பாடெல்லாம் அங்கே இருக்குது. விவசாய நிலங்களில் எல்லா விவசாய நிலத்துலையும் நான் வடிவமைத்த அந்த ஊர் வடிவமைப்பின்படி ஒவ்வொரு 8 வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் 2-2 ஏக்கர் நிலம் கொடுக்குறோம். அந்த 2 ஏக்கர் நிலத்துக்கு நடுவில் ஒரு 100 அடி நீளம் 10 அடி அகலத்தில் ஒரு கிணறு. அந்த நிலத்துக்கு தேவையான தண்ணீரை அங்கேருந்தே பெறலாம். நீங்கள் ஏரியில் கால்வாய் வச்சு ஏரியில் தண்ணியை தேக்கி அங்கேருந்து கால்வாய் அமைச்சு எல்லா விளைநிலத்துக்கும் கொண்டு வந்தீங்கன்னு வைங்க, மேடான பகுதியில் எப்படி தண்ணி ஏறும்? அப்போது ஏரிங்கிறது எல்லாத்துக்கும் சமமான ஒரு தீர்வை தராது. அது வந்து ஏரியை நம்பக்கூடாது. நம்ம வந்து அந்தந்த விவசாய நிலத்தில் ஒரு கிணறு, நீள் சதுர கிணறு, 100 அடி நீளம், சும்மா கிடையாது, சின்ன கிணறு கிடையாது, 100 அடி நீளம் உடைய ஒரு கிணறு, 10 அடி அகலம். அப்போ அந்த விளைநிலத்தில் பெய்கிற மழை தண்ணீரெல்லாம் அந்த கிணத்துக்குள்ளே போயிடும். நம்ம கிணறை வந்து ஒரு 500 வருஷத்துக்கு வரா மாதிரி கட்டணும். அதுதான் அதில் தான் நம்முடைய இது இருக்குது. அப்போ அந்த தண்ணி எங்கெல்லாம் சேமிக்கப்படும், அதுலேருந்து தண்ணியை இறைச்சி அவங்க என்ன பண்ணணும், பக்கத்தில் இருக்கிற மரம் செடிகளுக்கு ஒவ்வொரு விளைநில ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கப்படுகிற 2 ஏக்கர் விளைநிலத்தில் இந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இந்த கிணறுகளை உருவாக்கி அவங்களுக்கு கொடுக்குறோம். அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிணறு, 2 ஏக்கர் விளைநிலம் ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்குறோம்னா அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிணறு. 8 ஏக்கர் 8 வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் 2-2 ஏக்கர் நிலம் கொடுக்குறோம். அந்த நிலத்தில் அவங்க வந்து விவசாயம் பண்ணுவாங்க. அந்த நிலத்துக்குள்ளே ஒரு 100 அடி நீளம் 10 அடி அகலத்தில் ஒரு கிணறு இருக்கும். அந்த கிணத்துல தண்ணி கோரி அவங்க அந்த மரங்களுக்கு செடிகளுக்கு எளிமையான விவசாயம். இந்த நெல்லெல்லாம் அவங்க விளைய வைக்க மாட்டாங்க. நெல்லுக்கெல்லாம் எவ்வளோ தண்ணி ஊற்றணும், ஏகப்பட்ட தண்ணி ஊற்றணும் நெல்லுக்கெல்லாம். அப்படியெல்லாம் அதெல்லாம் விவசாயம் பண்ணவே முடியாது, பண்ணவும் கூடாது. தானியங்கிறது நமது மனித உணவுகள் கிடையாது. தானியெல்லாம் சாப்பிட்டா நோய் வந்துடும். நோய் வந்து அங்கே வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குறதுக்கு மருத்துவரும் கிடையாது, மருத்துவமனையும் கிடையாது. அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். சும்மா ஆசைப்பட்டு நான் தானியத்தை திம்பேன், நீ என்ன பண்ணுவ அப்படின்னா அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு இயற்கையோடு இணைந்த மனித தண்ணீர் என்பது அப்போது 2040க்கு அப்புறம் நம்ம என்ன தண்ணியை குடிக்க போகிறோம்? ஆரோ வாட்டர்லாம் நமக்கு கிடைக்காது. அதனால் இப்போவே நீங்கள் என்ன பண்ணுங்கள், இயற்கைக்கு மாறுங்க. ஆரோ வாட்டர் குடிக்கிறத விட கிணத்தண்ணியை குடிக்கலாம். சுவை இல்லாத அந்த கிணத்தண்ணியை குடிச்சிட்டு போகலாம். கொஞ்சம் சுவை இருக்கிற அந்த கிணத்தண்ணியை குடிச்சிட்டு போகலாம். ஆரோ வாட்டர் குடிக்காதீங்க. இப்போவே 2040க்கு அப்புறம் நமக்கு ஆரோ வாட்டர் கிடைக்காது. என்ன ஆக போகுதுன்னு தெரில. நான் வடிவமைத்த அந்த உலகத்தை நீங்கள் உலகம் முழுக்க நிறுவலைன்னா அப்போ நீங்கள் குடிக்க போகிற தண்ணி எதுவாக இருக்கும் தெரியுமா? ஏரி தண்ணி, குளத்து தண்ணி, மொண்டு தவளை கிளை எல்லாமே இருக்கும். அதை எடுத்து கோரி குடிக்க வேண்டியதான். ஆனால் கிணத்துல கூட தான் தவளை இருக்கும். ஆனாலும் குடிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
ஆனால் கிணறு நான் வடிவமைத்த அந்த உலகத்தை நீங்கள் உருவாக்குனீங்கன்னா அப்போ கிணறுகள்லேருந்து தண்ணி எடுக்கலாம். அதில் கொஞ்சம் சுத்தமாக இருக்கும். ஆனால் குளத்துலேருந்து தண்ணியை கோரி குடிக்க வேண்டிய நிலமை வந்துடக்கூடாது. அதனால் எதெல்லாம் அலட்சியமாக இருக்காதீங்க. இன்னும் 17 வருஷம்தான் அதுக்கு டைம் இருக்குது. இப்போவே வந்து நான் வடிவமைத்த அந்த ஊரை வந்து உலகம் முழுக்க நிறுவுங்க.